மகா கும்பாபிஷேக விழா சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் நூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவிலில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழா. மானாமதுரை பட்டத்தரசி ராம்நகர் நாகநாதர் கோயிலில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பட்டத்தரசி ராம்நகரில் நூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலான பழமை வாய்ந்த நாகநாதர் கோயில் சிதிலமடைந்ததைத் தொடர்ந்து கடந்த சில மாதங்களாக சிற்பி பாண்டி தலைமையிலான சிற்பிகள் கோயிலில் திருப்பணிகளை மேற்கொண்டு வந்தனர். கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு பணிகள் முடிவு பெற்றதைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவிற்காக கடந்த ஐந்தாம் தேதி இரவு கணபதி ஹோமத்துடன் யாகசாலை பூஜைகள் துவங்கி தொடர்ந்து நான்கு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்று இன்று காலை ஒன்பது மணிக்கு பூர்ணாகூதி நடைபெற்று முடிந்த பின்னர் சிவாச்சாரியார்கள் புனித நீர் அடங்கிய கடங்களை ஊர்வலமாக கோயிலை சுற்றி வலம் வந்து நாகநாதர் சுவாமி மீது புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். அப்போது வானில் ஏராளமான கருடன்கள் வட்டமிட கூடியிருந்த பக்தர்கள் அருள் வந்து ஆடினர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் நடைபெற்ற அன்னதான விழாவை தொழிலதிபர் சந்திரமோகன் துவக்கி வைத்தார். கும்பாபிஷேக விழாவில் மானாமதுரை பட்டத்தரசி, ராம்நகர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக தினேஷ்குமார்.